அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மணிகண்டன். tamilnaduல பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக கேன்சருக்கான பரிசோதனைகள் வந்து இலவசமாக பண்ணிகிட்ருக்காங்க. இது ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்காங்க. பட் இப்போ மே பன்னெண்டாம் தேதி முதல்ல பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்டு கம்யூனிட்டி cancer ஸ்க்ரீனிங் என்ற ஒரு திட்டம் மூலம் இதை பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி பைலட் டிஸ்ட்ரிக்ட் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன நாலு மாவட்டங்களை பண்ணாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃபேஸ் அதாவது காஞ்சிபுரம், வேலூர், திருவள்ளூர் போன டிஸ்ட்ரிக்டில் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் காஞ்சிபுரத்துலேயும் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமாக பரவலாக வரக்கூடிய கேன்சர்ஸ் breast cancer, மார்பக புற்றுநோய் மற்றும் cervical K cervical cancer, கர்ப்பவாய் புற்றுநோய் மற்றும் ஓரல் cancer, இதுக்கான பரிசோதனைகள் தான் இலவசமாக பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெண்கள், ஆண்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அறிகுறி இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பரிசோதனைகள் பண்ணுறாங்க. மேலும் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை செய்யப்படுது. இது எங்கே செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு நகர்ப்புற சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி கல்லூரி மருத்துவமனை, மெடிக்கல் காலேஜ் எல்லாத்துலேயுமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சோதனைகளை வந்து நம்ம ஆரம்ப பண்ணுவதன் மூலம் ஆரம்ப நிலையிலே அறிகுறிகள் இருந்தால் கண்டுபிடிச்சோன்னா ஃபர்தராக அவங்க வந்து மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை ஜிஹெச்க்கு ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கண்டுபிடிச்சி டயக்னோஸ் பண்ண உடனே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு எப் எதுக்கு எல்லாருக்குமே பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிவதன் மூலமாக அவருடைய கேன்சருடைய காம்ப்ளிகேஷன் தடுக்கலாம், இயர்லி ஸ்டேஜஸ்லேயே கண்டுபிடிச்சிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இறப்புகளை வந்து தடுக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம பன்னெண்டு மாவட்டத்துலையும் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து இதை மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துறது மூலம் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிட்டுனா நம்ம கேன்சர்லேருந்து இறப்புகளை வந்து தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.